Annamalai முதலிடத்திலும் சீமானவர்கள் இரண்டாம் இடத்திலும் வருகிறாங்க. விசிகாவுடைய ஓட்டுகள் பாதி ஓட்டு தவெக செல்லுது. Annamalai யே சொன்னா கூட வாக்களிக்க மாட்டாங்க. அந்த மனநிலையில அவருடைய ஆதரவாளர் இருக்காங்க. கஞ்சா வந்து பாத்தீங்கன்னா விசிகா சேர்ந்த தொண்டர்கள் தான் அதிக பேர் விற்கப்படுறாங்க. அதிமுக பாஜக போட்டியாக தான் இந்த ரெண்டாயிரத்தி தேர்தல் அமையும் ஒழிய தவெகவோ சீமானுடைய பாதிப்போ இதுல அதிகமா இருக்காது.
சார், இப்போ சாதி வாரியா கணக்கெடுப்புங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒண்ணா இருக்குது. இன்னொன்னு என்னன்னா, அஹ், எங்களுடைய சாதிகள் வந்து அதிகமான எண்ணிக்கையில இருக்கிறாங்க, அதற்கான அரசியல் பிரதிநிதித்துவம் வந்து சட்டமன்றத்துல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பல சாதியினரும் வந்து முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல நீங்க வந்து அஹ், இப்ப மேல் சாதியினர் அப்புறம் வந்து பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்னு லிஸ்ட் கொடுத்துருக்கீங்க. இதை ஏன் நம்ம சாதி சாதியா அந்த கணக்கெடுப்பை இதுல கொண்டு போகக்கூடாது?
அது ஒர்க் போயிட்டு இருக்குமா? ஒர்க் போயிட்டு இருக்கு. அதுக்கான அடுத்த ஆய்வுல கட்டாயம் ஒவ்வொரு சாதி வாரியா எந்த பர்சன்டேஜ் சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அதுல கொஞ்சம் புலம்படலை, அது ரிப்போர்ட் கூட இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் சில டேட்டாஸ் இருக்கு இருக்கு எடுத்து அதை கண்டிப்பா அடுத்த ஆய்வுல உங்களுடைய இதை நான் பதிவிடுறேன். அது கட்டாயம் வேலை நடந்துட்டு இருக்கு.
நீங்க சர்வே நடத்தும் போது இருந்த சூழ்நிலை வர சர்வே நடத்துறதுக்கு பாதியிலே கூட்டணி எல்லாம் மாறிடுச்சு. இப்போ நீங்க கொடுத்துருக்க சர்வே வந்து எப்படி மேட்ச் பண்ணி பார்த்துருக்கு? இப்போ பாஜகவுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் கொடுத்துருக்கீங்க, அதிமுகவுக்கு ஒரு பர்சன்ட் கொடுத்துருக்கீங்க.
ஆமா,
இப்போ எப்படி அதை ஆட் பண்றதா? நீங்க என்ன கணக்கு எடுத்திருக்கீங்க? நடுவுலயே எல்லாமே மாறினோன்னா சர்வே எப்படி நடுவுலயே மாத்திருக்கீங்க?
எது எது சொல்றீங்க?
யாருக்கு வாக்களிப்போன்ற பட்டியல்ல
சரி, அது அது ஒவ்வொரு கட்சிக்கு கோர் ஓட்டு. இந்த கட்சிக்கு இதுதான் கோர் ஓட்டு. அதாவது அதிமுக பாஜக பாமக கூட்டணி சேர்ந்தால் இப்படி வருவதற்கு வாய்ப்புன்னா அந்த கூட்டணி கணக்குல நான் சொல்லப்பட்டிருக்கேன்.
இல்ல கூட்டணி கணக்கு தனித்தனியா போட்டிருக்கீங்க.
அது எந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை இருக்கிறது, யாருக்கு வாக்கு, கோர் ஓட்டு. அந்த கோர் ஓட்டு தான் வந்து
அதே மாதிரி நீங்க போட்டிருக்க எல்லாமே வந்து Annamalai குவிச்சா மாதிரி இருக்கு, மூவ் பண்ண மாதிரி இருக்கு.
இல்ல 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 Annamalai அதாவது நீங்க அந்த பார்வையை தப்பு எடுத்துங்க. நான் நடுநிலை அதை தான் சொன்னேன். இதுக்கு முன்னாடி டேட்டாஸ் நான் கொடுக்கப்பட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி என்ன சட்டமன்ற தொகுதியிலும் நாடாளுமன்ற தொகுதியிலும் நான் சொன்ன பதிவுலையும் போடப்பட்டிருக்கேன். Annamalai க்காக அல்ல. அதாவது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை நான்கு ஆண்டுகள், அதை ஒண்ணு சொல்லுங்க, நான்கு ஆண்டுகளாக எதிர்கட்சி அதாவது கட்சி அடிப்படையில் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக அல்ல, எதிர்கட்சி தலைவராக எந்த கட்சியை சார்ந்தவர்கள் திமுக எதிர்ப்பான கருத்துக்களை பதிவிடுறான்னு மக்களும் கேட்டபோது Annamalai முதலிடத்திலும் சீமானவர்கள் இரண்டாம் இடத்திலும் வருறாங்க. இது கட்சியின் அடிப்படையில் கேட்கப்பட்ட கேள்வி. சட்டமன்ற எதிர்கட்சி தலைவருடைய செயல்பாடு என்று கேட்ட கேள்விக்கு அதுக்கு நான் பதில் ஆன்சர் கொடுக்கப்பட்டிருக்கேன். இது எதிர்கட்சி எந்தெந்த கட்சி போது Annamalai சீமான மக்கள் வந்து இவங்க திமுக எதிர்ப்பா கருத்துக்களை பதிவிட்டுறாங்க. பதிவிட்டதை நான் பதிவிட்டிருக்கேன்.
அதே மாதிரி நீங்க வாக்குகளா காட்டும் போது BJP க்கு வாக்குகள் கம்மியா இருக்கு, Annamalai யா ஓட்டு போடும் போது முதல்வரா.
இல்ல, அது ஒரு பிரச்சனை என்னன்னாங்க, பாஜக இன்னைக்கு விளக்கப்படுற பாஜக பதினொன்று புள்ளி இருபத்தி ஏழு சதவீத வாக்குகள் பாஜக ஓட்டு அல்ல, நோட்டாவோடு இணையாகத்தான் இருக்கிறது. இது எட்டு சதவீத வாக்குகள் Annamalai க்காக வெளியில் போடப்பட்ட வாக்குகள். இது பாஜகவுக்கு மறுபடியும் வாக்காக மாறாது. அதிமுக பாஜக கூட்டணி பிரச்சனை என்னன்னா, எப்படி திமுக விசிகாவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ், அதாவது சொல்ல போனா வெளிப்படையா சொன்னா விசிகாவுடைய ஓட்டுகள் பாதி ஓட்டு தவெக செல்லுது. அதே மாதிரி இங்க பாஜக ஓட்டுகள் வந்து Annamalai தலைவர் பொறுப்பு போட்ட பிறகு அவர்கள் பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க தயாராக இல்லை. Annamalai யே சொன்னா கூட வாக்களிக்க மாட்டாங்க. அந்த மனதில் அவருடைய ஆதரவாளர் இருக்காங்க. அப்படி பார்க்கிற போது பாஜக வந்து நோட்டா இணையான கட்சியா இருக்க ஒழிய நயினார் நாகேந்திரன் முகத்தை பார்த்தோ நான் செல்வ பெருந்தகை முகத்தை பார்த்தோ ஓட்டு போட சொல்ல வாக்காளர் அல்ல. அப்படி இருக்கிற போது Annamalai இல்லாதது மைனஸ் ஆகத்தான் இருக்கிறது. அந்த வாக்குகள் தவெக செல்கிறதா இல்ல மாற்றுகள் செல்கிறதா அடுத்த ஒரு ஆய்வுல தெரிய வரும்.
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா Annamalai ன்னு ஒரு தனி நபருக்காக ஒரு பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி.
ஆமா, இருக்கு, எட்டு பர்சன்ட் வாக்குகள் இருக்கு. அதை நன்கு நான் டீப்பா
அது இதெல்லாம் பார்க்கும்போது தான் வந்து நீங்க கேள்வி கேள்வி பண்ணிருக்க கொஸ்டின்ஸ் எல்லாத்துலயுமே வந்து Annamalai திணிச்சிருக்கீங்களா?
இல்ல, திணிக்கல திணிக்கல. அதாவது இங்க சீமான், Annamalai, விஜய் அந்த ஃபேக்ட் வந்து நான்கு, உதயநிதி, இந்த நான்கு பேருக்கான அடுத்த தலைமுறை ரெண்டு கோடியே நாற்பது லட்சத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தொரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்காளர்கள் வந்து முப்பது வயசுக்குள்ள வாக்காளர்கள் போன நாடாளுமன்றத்தில் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுக்கான தலைவர்கள் மத்தியில் பார்க்கிறப்போ இந்த நாலு பேரும் வராங்க. உதயநிதி, Annamalai, விஜய், சீமான். இதுதான் அடுத்த ஜெனரேஷனான லீடர்ஸ். அந்த ஓட்டுக்கான வரபோது, அந்த கணக்கில் வரபோது அந்த இளைஞர்கள் வாக்குகள் என்றபோது பிரதானமா இருக்குது. இனி வருங்காலத்துக்கு அடுத்த இந்த வர தேர்தலாகட்டும் அடுத்த தேர்தலாகட்டும் முடிவு செய்யக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்றரை கோடி வாக்காளர்கள் வரலாம்னு எதிர்பார்க்கிறேன். அவங்க டிசைடிங் ஃபேக்டர் தலைவர்களாக ஐந்தாம் தலைமுறை தலைவர்னு பார்க்கிற போது Annamalai, உதயநிதி, விஜய், சீமான் இந்த நான்கு பேருக்கான ஒரு ஃபைட்டர் தான் இனி வரும் காலத்துக்கு அமைய வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய போன பஸ்ஸை எடுத்து பாருங்க. நான் எடுத்த சர்வேவும் அந்த கணக்கெடுப்புல பொருந்தும்.
சார், இப்போ வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் பிரதான மூணு பிரச்சனைகள் என்ன சொல்லுவாங்கன்னா, மது போதை ஒழிப்பை வந்து இவங்க வந்து கையாளுற முறை வந்து சரியில்லை, அப்புறம் வந்து அதிகாரிகளுடைய பேச்சை கேட்டுதான் வந்து அரசு செயல்படுது, மூன்றாவதா சொல்றது வாரிசு அரசியல். நீங்க முதல் ரெண்டு விஷயத்தையும் கையாண்டு எடுத்துருக்கீங்க கொஸ்டினா. மூணாவது விஷயம் வாரிசு அரசியல் சார்ந்த விஷயத்தை நீங்க எடுக்கல, இதுக்கான காரணம்
எடுத்திருக்க, அடுத்த ஆய்வுல வெளியிடுறேன். அது எடுத்திருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி அஞ்சு பக்கம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் விட்டுருக்கேன், இன்னும் second part, third part, fourth part நான் எலெக்ஷன் வரையும் போகணும். இப்போ உடனே எல்லாமே வந்து மொத்தத்தையும் பண்ணா இதாகும். அடுத்த பார்ட் அடுத்த பார்ட் வரும். அந்த விளக்கத்தை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், வாரிசர் கொடுக்குறேன். இதுல இன்னொரு விஷயம் வந்து இப்போ என்ன கேட்டீங்க நீங்க அந்த கொஸ்டின்?
அதான் அந்த மூணு விஷயத்துல ரெண்டு விஷயம் எடுத்துட்டீங்க.
திமுக அந்த போதை, அதாவது கஞ்சா வந்து பாத்தீங்கன்னா விசிகா சேர்ந்த தொண்டர்கள் தான் அதிக பேர் விற்கப்படுறாங்க.
திமுகவோட
அது மட்டும் இல்லாம திமுக ஆட்சி மட்டும் இல்ல, போன ஆட்சியிலும் இது தொடர் ஆட்சி தொடர்தா இருக்கு. அதாவது இந்த திமுக ஆட்சி மட்டுமல்ல, அதிமுக திமுக ஒரே நேர்கோடு தான் பாக்குறாங்க. அதிமுக வேறு திமுக வேற பார்க்கல. ஊழல்ல கூட பாத்தீங்கன்னா ரெண்டு கட்சியும் ஒரே மாதிரியா பாக்குறாங்க. அவங்களும் ஊழல் கட்சி தான், இவங்களும் ஊழல் கட்சி தான் மக்கள் பாக்குறாங்க. ஒழிய திமுக சிறந்த கட்சி, அதிமுக சிறந்த கட்சின்னு பார்க்கல. இரு கட்சிகளும் போன ஆட்சியும் அதே பிரச்சனை இருந்தது, இந்த ஆட்சியும் அதே பிரச்சனை இருந்தது. தீர்வு கிடைக்காம மக்கள் இருக்காங்க. That is a fact.
Sir, Visika தொண்டர்கள் அப்படின்னா நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதி, அது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
இல்ல அப்படி நான் ஒரு கட்சியோ அதை சொல்லல, இல்ல கட்சியோ சாதிக்குள்ள நான் போல, கட்சியோ சாதிக்குள்ள போல.
தொண்டர்கள்னா
திமுக திமுக வந்து பாத்தீங்கன்னா அந்த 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 கூட்டணியில வந்து விசிகா இருப்பது, அந்த தாவேக்கிற ஓட்டுகள் அதிகமா வந்து விசிகா தான் அங்கதான் போகுது. அதே மாதிரி இங்க போகுது. போதை பொருட்கள் வந்து அதிகம் வந்து நடமாட்டம் வந்து ரெண்டு ஆட்சியுமே நடக்குதுன்னு பதிவிடுறேன்.
இல்ல, அதுல விசிகா தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டீங்க இல்லையா, இதுதான்
அதிகமா தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா தொண்டர்கள் சொல்லிங்க, தொண்டர்கள் எல்லாரும் நல்லவர்கள் இருக்காங்க. அதுல சில பேர் வந்து இந்த அஃபென்ஸ் ஈடுபடுறாங்க. அது திமுக கெட்ட பேர் ஏற்படுகிறது. ஆகவே கஞ்சா சரளமாக விற்கப்படுகிறது உண்மை. அது முந்தைய ஆட்சி இருக்கு, இந்த ஆட்சி இருக்கு. ஆகவே திமுக ஆட்சி தான் இது நடக்குது இல்ல, ரெண்டு ஆட்சியுமே நடக்குது. இது மாற்றப்பட வேண்டும் தான் தமிழக அரசுடைய வேண்டுகோளை வைக்கப்படும். அடுத்த கொஸ்டின், அடுத்துங்க.
சார், தமிழக அரசுடைய செயல்பாடுகள்ல வந்து மோசம் தான் எல்லாத்துலயுமே அதிகமா குறிப்பிட்டிருக்கீங்க. ஆனா அதே சமயம் அடுத்த பக்கத்துல நான் பார்க்கும்போது அடுத்த முதல்வராக வருவதற்கான வாய்ப்பு யாருன்னு இருக்கும்போது அதுலயும் திமுக முன்னிலைப்படுத்தி வச்சிருக்கீங்க. இது கொஞ்சம் முரண்பாடா தெரியலையா?
ஒரு பக்கம் மோசமாகவும் இருக்கு.
அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ் மண்ணை சேர்ந்த தமிழ் மொழி இயக்கங்கள் தான் இனி வருங்கால வாழ்வு. இனி வருங்காலத்துக்கு உன்ன கால் நூறாட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு இருந்த இருபத்தி வருஷமா ஆய்வு பண்ணிருக்கிற போது தேசிய கட்சிகள் பாஜக, காங்கிரஸ், இடதுசாரிகள் யார் ஒரு தேசிய கட்சிகளும் தமிழ்நாட்டில் இதுக்கு மேல் இடம் கிடையாது. மாநில கட்சிகள் மட்டும்தான் இடம். அப்படி பார்க்கிற போது தமிழகத்தில் ஆண்ட கட்சி, ஆண்டுகிட்ட கட்சி, இப்ப ரெண்டு கட்சி தான் அடுத்த தேர்தலில் வந்து வலுவான கட்சி, தவெக புதுமையாக வந்த கட்சி. அப்படிங்கிற போது இந்த எல்லா கட்சியும் அனலைஸ் பண்ற போது திமுக அதிமுக இடையிலான போட்டியா வருகிற போது அதுல முதலமைச்சர் போது ஸ்டாலின் முதலிடத்துல, ரெண்டாவது இடத்துல எடப்பாடி அந்த அதுல ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா கணக்கு புரியும்.
மகளிர் உரிமை திட்டத்துல ஆதரவு ஒரு அறுபத்தி ரெண்டு சதவீதம் கொடுத்துருக்கீங்க. ஆனா உங்களோட முதல் பக்கத்திலேயே பங்கேற்றவர்கள் ஆண்கள் தான் அதிகம் சொல்லியிருக்கீங்கல்ல, அது எப்படி அது?
இல்ல, அது பெண்களும் சொல்லப்பட்டிருக்கு, பெண்களும் அதிகமா எடுக்கப்பட்டிருக்கு, அதுல ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா எடுக்கப்பட்ட ஆண்கள். அடுத்த கொஸ்டின்
இப்போ வந்து ஆண்கள் பெண்கள் அப்படின்னு மூணாவது வந்து நம்ம மூன்றாம் பாலினத்தவருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
சிஸ்டர். அதாவது இது ஃபர்ஸ்ட் பார்ட், இன்னும் அடுத்தடுத்து இன்னும் எலெக்ஷன் வருது, இன்னும் அடுத்தடுத்து ஆய்வு வருது. ஒரே மொத்தமா வந்து இது பண்ணா நானே இதை கடமைட்டு போயிருக்கேன். எனக்கும் உனக்கும் காசு காசு வேணும், மொத்தமாக எல்லாம் இது பண்ண முடியும், எனக்கு ஒன்றும் யாரும் சப்போர்ட் இல்லை. அப்புறம் போது ஃபர்ஸ்ட் பார்ட் முடிச்சிருக்கேன், அடுத்த பார்ட் அடுத்த பார்ட் ஒன்று மூணு சர்வே விடுறேன். அந்த மூணு சர்வேல ஒவ்வொரு பார்ட்டும் ஒவ்வொரு பார்ட்டும் நீங்க கேட்குற அத்தனை விஷயம் வந்துடும். கம்ப்ளீட் இந்த ரெண்டாயிரத்தி முழு பொலிட்டிக்கல் போர்ஷன் நான் கொடுத்துருவேன். ஒரு தீசஸ் என்டையர் புக்கு மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து மொத்தமாக கொடுப்பேன். அது ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் முடிஞ்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒப்பிட்டு பார்க்குறப்ப கணக்காட்ட வரும். அதனால தான் சொன்னேன், இதுக்கு முன்னாடி அந்த தேர்தலுடைய நான் ஒரு சமீபம் நடந்த ஒரு நாலு தேர்தலுடைய நான் உங்களுக்கு லிங்க் இது கொடுக்கப்பட்டிருக்கேன், பிரிண்ட் கொடுக்கப்பட்டிருக்கேன். அதையும் இதையும் கம்பேர் பண்ணுறப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபதும் ப்ரூவ் பண்ணுவேன். அதுக்கு அடுத்து வர ரெண்டாயிரத்தி முப்பத்தி தேர்தலில் அப்போ நான் பேட்டி கொடுப்போ இதையும் இதையும் ஒப்பிட்டு வரும், கணக்கு கரெக்டாக இருக்கும். கடைசி பக்கங்களை பாருங்க, நான் சொல்ற நாலு நாலு இடத்துல ஜஸ்ட் எவ்வளவு டிஃப்ரெண்ட் மார்க்குன்னு மட்டும் பாருங்க.
சார், தமிழக மக்களின் பிரச்சனையை தீர்க்கிற இதில் வந்து பாஜக வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் செவன்.
ஆ அதுல ஒரு நல்ல கொஸ்டினுங்க. அதுல கேட்கிற போது Annamalai இருந்த போது அதை மெயினா வச்சுக்கணும், Annamalai தலைவராக இருந்த போது அப்ப இருந்த சூழ்நிலைக்கு இப்போக்கு மாறுபட்டிருக்கு. அதுல அதுல கொட்டாயம் வந்து அஞ்சு அஞ்சு மாச சர்வே இது, அதுல வந்து கட்டாயம் இதுல கொஞ்சம் பர்சன்டேஜ் மாறும், குறையத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல இந்த பர்சன்டேஜ் பொருந்தாது, அது கட்டாயம் குறையும். இது அஞ்சு மாசம் கம்ப்ளீட்டுக்காக இதை கொடுத்துருக்கு. Annamalai இப்ப கட்சியில் இருக்கிறதுனால இருக்கிறாரோ, தேசிய பொறுப்பு போறாரோ, இல்ல கட்சி விட்டு வெளியே போறாரோ, இல்ல புது கட்சி தொடங்குறாரோ என்ன தெரியல. ஸோ Annamalai போன பிறகு பாதிப்பு இருக்கு. அது அடுத்த சதவீதத்தில் நான் குறைச்சிருக்கேன், பர்சன்டேஜ் என்னன்னு அக்யூரேட்டா சொல்றேன். அந்த ரெண்டு கொஸ்டின் கேட்கணும். அடுத்துங்க,
சார், இன்னும் ஏழு மாதம் இருக்குது சார். இதுக்குள்ளே நிறையா மாறலாம்ல?
அது அரசியல் மாற்றத்துக்குன்னா கணக்கள் மாறும். அரசியல் கணக்கள் பிணக்கள் வந்து எண்ணியல் பண்பில் உளவிகள் வந்து மாறதான் செய்யும். அப்படி மாறுற போது அதுக்கேற்ற மாதிரி கணக்கள் வந்து மாற்றம் வரும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஜஸ்ட் மார்ஜின் மாறும், அவ்வளவுதான். அதிமுக பாஜக போட்டியாக தான் இந்த ரெண்டாயிரத்தி தேர்தல் அமையும் மொழிய தவெகவோ மற்ற சீமானுடைய பாதிப்போ இதுல அதிகமா இருக்காது. அதிமுக பாஜக போட்டியா இருக்கும். அந்த போட்டியா இருக்கும் நிச்சயமா திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தற்போது தேர்தல் நடந்தா வாய்ப்பு இருப்பதா பார்க்கலாம்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.